வானும் மண்ணும் கட்டிக்கொண்டதே.
இவ்வளோ நாள் இவ்வளோ காதில் வச்சுக்கிட்டு தான் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஷர்மி, அதுதான் உண்மை.
இப்போ மட்டும் எப்படி உங்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்தது? ம், என்னை தேடிட்டெல்லாம் வந்திருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அம்மா தான் கால் பண்ணி ஷர்மி இன்னும் வீட்டுக்கே வரல, கொஞ்சம் காலேஜில் என்னன்னு போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தில் தான் உன்னை நான் தேடி தேடி அலைந்தேன்.
அப்புறம் எப்படி அங்கே இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்தீங்க? அது எப்படிங்க?
அதை ஏன் கேட்குறேன், நான் மார்க்கெட்டு பக்கம் போகும்போது இந்த ரெண்டு லூசுங்களும் அங்கே நின்று மாலை வாங்கிட்டு இருந்தானுங்க. எதுக்குன்னு தெரியுமா? உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் மாமா.
ஐயோ நீங்கள் வேற, இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக வந்திருந்தீங்க அவன் என் கழுத்தில் தாலியே கட்டியிருப்பான்.
ம், அப்புறம் சீக்கிரம் என் ஷர்மி நான் விட்டுவனா? ஏன் ஷர்மி?
நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இப்படி மனசு மாறுவீங்கன்னு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரிலங்க. லவ் you so மச்சுங்க.
Love you to Sharmi. உன்னை நான் இன்னைக்கு தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விதத்தில் நான் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன்ல, சாரிம்மா.
ஐயோ சாரிலாம் எதுக்குங்க, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும். இந்த மாதிரியே நீங்கள் எப்போ இருக்கணும்.
கண்டிப்பாக இனிமேல் நான் மாற மாட்டேன், சரியா? எப்பயும் நீ சந்தோஷமாக இருக்கணும். உன் முகத்தில் சந்தோஷத்தை மட்டும்தான் நான் பார்க்கணும்.
தேங்க்ஸுங்க, என்னை இவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் ரொம்ப கஷ்டப்படணுமே நினச்சேன். பரவாயில்ல, சீக்கிரமாகவே என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க.
ம், சொல்லப்போனால் உன்னை புரிஞ்சுக்க அந்த ரெண்டு பேர் தான் காரணம், அப்படி தானே ஷர்மி?
ஏங்க இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அவனுங்க கடத்துலனா உன்னை நான் இன்னமும் புரிஞ்சிருக்க மாட்டேன். இன்னும் உன்னை எப்படி டார்ச்சர் பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பேன். அதை தான் சொன்னேன்.
அந்த விதத்தில் அவங்களுக்கு நான் தான் thanks சொல்லணுங்க.
அதை தான் நானும் நினச்சேன் சர்மி.
சரிங்க, வீட்டுக்கு போகலாமா?
இரேன், இப்போ தானே வந்தோம், அதுக்குள்ளே போகலாங்கிறேன்.
ஏங்க வீட்டில் எங்கள் அம்மா என்னை காணோம் தேடிட்டு இருப்பாங்க, நீங்கள் என்ன இப்போ தான் வந்தாங்கிறீங்க? விடுங்க, போகலாம் வீட்டுக்கு.
ம், விட மாட்டேன். உன்னை இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ம், சரி வா, வீட்டுக்கு வர போகணுங்கிற.
அதுதான் நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன?
இருந்தாலும் திடீர்னு ஆசையை தூண்டி விட்டுட்டு இப்படி டக்குன்னு விலகுனா என்ன அர்த்தம்?
ம், இப்போ மட்டும் ஆசை வருது. முதல்லலாம் வந்தோன்னா தள்ளி தள்ளி போவீங்க, இப்போ நடானா ஆசையாக இருக்கான். போங்க, உங்களுக்கு வேலை என்ன?
ஏய், அதான் சொல்கிறேன்ல. ம், இந்த தங்கத்தை புரிஞ்சுக்க இவ்வளோ நாள் ஆயிருக்கு. தங்கம் இல்லை, வைரம்.
நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
கல்யாணம் ஆகட்டும், இதை விட காதில் கொட்டி கொட்டி தரேன் உனக்கு.
ம் சரிங்க. பரதநாட்டிய கிளாஸே மிஸ் ஆகி போச்சு, நான் இனி எப்படிங்க ஆடுவேன்?
ம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. உனக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணு.
ஆ சரிங்க. சரி, விடுங்க, வீட்டுக்கு போகலாம்.
ம், இப்படியே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. போகலாம் போகலாங்கிறேடி.
ம் போகலாம் வீட்டுக்கு.
சரி வா போகலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஓய்.
சும்மா சும்மா.
மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி நான் சர்மியை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னார். இன்னும் காணுமே, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வந்தாதான் கேட்கணும்.
என்ன தாய்க்குளத்தோட முகமே சரியில்லையே, என்னாச்சு? அம்மா
வாயா, எங்க இருந்து வர? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்காந்துருக்க? எங்க உன் மக உள்ள இருக்காளா?
இல்லையா, அது வந்து
ஏமா எங்க போயிட்டா உன் மக?
அவ இன்னும் வீட்டுக்கு வரலடா.
என்ன சொல்ற? என்ன காணுமா? மணி 10 ஆக போகுது.
எங்கே போனான்னு தெரில. மாப்பிள்ளை கிட்ட தான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம்.
என்னம்மா இப்படி சொல்ற? எங்கம்மா போனாவ?
அதான் தெரியலையே, காலேஜ் விட்டு நேராக வீட்டுக்கு தான் வருவா. எங்கே போனால் என்னாச்சு ஒன்றும் தெரில. மாப்பிள்ளை போய் காலேஜில் பார்க்குறேன்னாரு. இரு பாப்போம்.
ஒருவேளை இவ பரதநாட்டிய கிளாஸ் போயிட்டாலோ, அதனாலதான் லேட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே. அப்படின்னாலும் இந்நேரம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கணுமே, இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்றா?
சிம்பே,
ஆ அம்மா.
என்னய்யா இதை யோசிச்சுக்கிட்டே இருக்க? என்னய்யா?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஐயா காசு கேட்க சொன்னேன், கேட்டியா?
கேட்டுக்கம்மா, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாரான்னு இருக்காரு, பார்க்கலாம்.
ம் சரியா. அட மாப்பிள்ளை வந்துட்டாரு, கூட சன்மியும் தான் வரா.
ஆமா, மாமா கூட எப்படி வராதா?
மாப்பிள்ளை, சர்மி, அம்மா அம்மா நான் வந்துட்டேம்மா. ரொம்ப பயந்துட்டீங்களா? இல்லையாடி பின்ன எங்கடி போன? மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நடந்தது?
அத்தை அது வந்து
சொல்லுங்க மாப்பிள்ளை, என்ன நடந்தது? என் பிள்ளை எங்க இருந்தா?
அத்தை சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. ஷர்மியை ரெண்டு பசங்க கடத்திட்டு போயிட்டானுங்க. அவனுங்க கிட்டேருந்து மீட்டு தான் ஷர்மியை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? யார் அவனுங்க? எதுக்காக இவ்வளோ கடத்திட்டு போனாங்க?
அத்தை கோவப்படாதீங்க அத்தை, அதுதான் நான் மீட்டு கூட்டிகிட்டு வந்துட்டல. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்படாமல் இருங்க.
என்ன மாப்பிள்ளை கடத்திட்டு போயிட்டானுங்கன்னு சொல்றீங்க? எப்படி என்னால் சாதாரணமாக எடுத்துக்க முடியும்? அம்மா இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்படாதம்மா. எப்படி என்னால் பயப்படாமல் இருக்க முடியும்? இப்போதான் உனக்கு கல்யாணத்தை பேசி முடிச்சிருக்கேன், அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை. இப்போ எதுவும் பிரச்சனை இல்லையே, நீ நல்லா தானே இருக்க?
ஷர்மிக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நான் தான் கூட்டிகிட்டு வந்துட்டல, பயப்படாமல் இருங்க. அவளுக்கு எந்த பிரச்சனையும் இனிமேல் வராது. நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
அக்கா உண்மையிலுமே எதுவும் ப்ராப்ளம் இல்லையே.
இங்கே பாரு சிம்பு, நான் இருக்கும்போது என்ன ப்ராப்ளம் வந்துருப்பது உங்கள் அக்காவுக்கு? நான் அங்கே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக இருங்க.
என்னம்மா மாப்பிள்ள, நீங்கள் இருக்க தைரியத்தில் இனிமேல் என் பிள்ளைய நம்பி விடலாம். சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
இங்கே பாருங்க அத்தா, எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக ஷர்மியை காலேஜுக்கு அனுப்புங்க. சும்மா பயந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தா நாளைக்கு பொண்ணுங்களுக்கு தைரியமே இல்லாமல் போயிடும். அதனால் கவலைப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க மாப்பிள்ள, உள்ளே வாங்க போகலாம்.
ஐயோ இல்லத்தா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வீட்டில் வேற சொல்லவே இல்லையா, நீங்கள் கால் பண்ணோன்னே டக்குன்னு கிளம்பிட்டேன். போய் தான் இன்ஃபார்ம் பண்ணத்த. நீங்கள் கூட்டிகிட்டு போங்க ஷர்மி உள்ள.
ஆ மாப்பிள்ள, அம்மாவும் அப்பாவும் வந்தாங்க, நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு போயிருக்காங்க.
ஆமாத்த, என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாங்க.
நாளை கழிச்சு நல்ல நாள் தான் மாப்பிள்ள. நாளான்னைக்கு நம்ம நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
தாராளமாக வச்சுக்கலாம், நான் எதுவும் சொல்லலை அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் சரி, நீங்களும் போயிட்டு வாங்க.
ம் சரிங்க சார். ஏய் சிம்பு, வரேன்டா.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.
வச்செல்லாம் கிளம்பட்டுமா?
ம் போயிட்டு வாங்கங்க.
சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் காலேஜில்.
ம் ஓகே.
ஏய் அப்புறம் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆசை இருக்குது.
என்னங்க அம்மா வேற நின்றுருக்காங்க, போங்க நீங்கள்.
இரு இரு, நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
என்ன?
நாளைக்கு நீ காலேஜ் வரும்போது சாரி கட்டிட்டு வரியா?
ம் என்ன திடீர்னு?
சும்மா உன்னை சாரியில் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. ப்ளீஸ் நாளைக்கு சாரி கட்டிட்டு வாவேன்.
சரி ஓகே. சிம்பு வேற நம்மளே பார்த்துட்ருக்கோம், கிளம்புங்க நீங்கள்.
அவன் கிடக்குறான் புள்ளாக்கா பையன்.
சரிங்க, நான் கண்டிப்பாக சாரி கட்டிட்டு வரேன். இப்போ நீங்கள் போங்க.
ரெண்டு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லிக்கிறீங்க, என்னவா ரொமான்ஸ் பண்ணுவீங்க, நம்ம நிற்கிறோம் கூட தெரியாம. ஆ மாமா கிளம்புங்க, நேரம் ஆயிடுச்சு.
சரி சிம்பு, வாரேன்.
ம் போயிட்டு வாங்க. இவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் என்ன தான் பண்ணுறாங்க? பேசாமல் நாம கிளம்புவோம். அப்பா அம்மா வேறு பயந்துட்டு கிடப்பாங்க. இதுக்கு மேலே எதுவும் சரியாக வராது.
சிஸ்டர்.
வாங்க, இவ்வளோ நேரமா? நான் எப்பன்னு உங்களுக்கு கால் பண்ணேன். சீக்கிரம் வாங்க, நான் கிளம்பணும்னு. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்?
சாரி சிஸ்டர், பரவாயில்ல, வண்டி பஞ்சரு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க.
சரி, இப்போ பயப்படுற அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு எதுவும் இல்லை, பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஏன் இப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதை தான் சொன்னேன்.
வேறு என்ன பண்ணுறது, யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு அடிபட்டு ரத்தம் போயிட்டு இருக்கும்போது பாவமாக இருந்தது. அந்த ஒரு காரணத்தால் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டேன்.
அப்புறம் ப்ளட்டும் நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு சிஸ்டர் சொன்னாங்க.
ஆமாம், பிளட் அரேஞ்ச் பண்ணி எங்கேயுமே பிளட்டு கிடைக்கல. கடைசியில் பார்த்தா அவரு பிளட் குரூப்பும் என் பிளட் குரூப்பும் சேம் தான். அதனால தான் நான் கொடுத்தேன்.
ரொம்ப நன்றிங்க. சரிங்க, உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க.
சரி ஓகே, எந்திரிச்சானா அவர்கிட்ட சொல்லிடுங்க. நான் நாளைக்கெல்லாம் வரமாட்டேன், நாளைக்கு எனக்கு காலேஜ் இருக்குது.
ம் சரிங்க, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
வரேன். இனிமேலாவது உங்கள் ஃப்ரெண்டை பத்திரமா இருக்க சொல்லுங்கள்.
சரிங்க சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன். டே சிவா, உனக்கு மறு ஜென்மம் கிடச்சிருக்குடா. இனிமேல் நீ பத்திரமா இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளைக்கு நீ நன்றி கடன் பட்டிருக்க. பாவம், அந்த பிள்ளைய பழி வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் அந்த பிள்ளை தான் உனக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கு. மயக்க தெரிஞ்சாதான் எல்லா விஷயத்தையும் இவன்கிட்ட சொல்லணும். இனிமேல் அந்த பிள்ளை பக்கம் இவன் தலை வச்சே படுக்கக்கூடாது. இவனை பத்திரமா இருக்க வைக்கணும். பாவம் அந்த பிள்ளை பெரிய ச்சே, அவ்வளோ போய் பழி வாங்கணும்னு நினச்சோமே, ரொம்ப தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டான் சிவா.
எப்படி இதை சரி பண்ணுவானோ? நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் விஷயத்தில் இப்படி ஆயிடுச்சு. நாம மட்டும் என்ன நல்லா தான் பண்ணான்னு நினச்சோம். கெடுதல் நினச்சனால தான் கெடுதலில் வந்து முடிஞ்சிருக்கு. இனிமேல திருந்தலை, அவ்வளோதான். மயக்க தெரிஞ்சாதான் எல்லா விஷயத்தையும் இவன்கிட்ட சொல்லணும். சொல்லி இவன் மண்டையில் ஏற்றி விடணும். இல்லைன்னா மறுபடியும் பழி வாங்குறேன் அதை வாங்குறேன்ட்டு கிளம்பிடுவான் கிறுக்கன் கணக்கா.
எங்கே போனாலும் இந்த மலர் கூடயே ஒட்டிக்கிறான். ச்சே, என்ன அஞ்சலி, வந்தவங்கள வான்னு கூட கூப்பிட மாட்டேங்கிற, ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க. ஏன் லேட்டு?
ஒன்றும் இல்லை, ஒவ்வொருத்தராக சேர்ந்து சேர்ந்து வர லேட் ஆயிடுச்சு, அதான். உள்ளே போகலாமா?
ஆ வாங்க கதிர், உள்ளே போகலாம். ஆ வரான், நீ உள்ளே போ. பர்த்டே நீ வந்து இப்படி வெளியே நிற்கலாமா? அதனால என்ன, கதிர்க்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா என்ன?
இதோ ஆரம்பிச்சிட்டாளா? சரி அஞ்சலி, நீ உள்ளே போ, நான் வந்துடுறேன்.
ம் ஓகே, வாங்க மூணு பேரும்.
எம்மாடி நேரம் ஆகிட்டே இருக்கு பாரு, கேட்க விட்டு.
ம் சரிங்க சித்தப்பா.
எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடுங்க. ஆ okay sir.
Happy
Happy birthday
Happy birthday
birthday to you.
to you.
to you.
Happy birthday to you Anjali.
Happy birthday to you Anjali. எம்மாடி கேட்க விட்டு.
Thank you சித்தப்பா, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சித்தப்பா, நீங்கள் தப்பா எடுத்துக்கலைன்னா நான் கதிர்க்கு ஃபஸ்ட்டு கேக் விட்டுட்டா.
அஞ்சலி, என்ன பேசிட்டு இருக்க நீ? எல்லாத்துக்கு முன்னாடி நானும் எதுவும் திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க. ஒழுங்கு முறையாக கேட்க வெட்டிட்டு வா.
சித்தப்பா ப்ளீஸ் சித்தப்பா, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னதுதான். ப்ளீஸ் நான் கதிர்க்கு ஃபஸ்ட்டு வாய் ஊட்டிக்கிறேனே.
இங்க பாரு, எல்லாரும் இருக்காங்கன்னு பார்க்குறேன். ஒழுங்கு மரியாதை கேக்கை கட் பண்ணிட்டீல, அவ்வளோதான். எல்லாத்தையும் கேக்கை கொடுத்துட்டு வா போகலாம்.
சரி சித்தப்பா, நான் அட்லீஸ்ட் மைக்லையாவது 4 வார்த்தை பேசிக்கிறேனே.
என்னமோ பண்ணி தொலை. ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அஞ்சலி. செல்லம் கொடுத்து வளர்த்து ரொம்ப தப்பா போச்சு. சீக்கிரம் பேசு.
Thanks சித்தப்பா.
என்ன அஞ்சலி, எங்களுக்கெல்லாம் கேக் தரலையா?
தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் மைக்கில் சொல்லணும். என்ன விஷயமா இருக்கும்?
சரி, மைக்கில் சொல்லு.
இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என் பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலானதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னன்னு உங்கள் யாருக்குமே தெரியாது.
அது என்ன விஷயம்னு நீங்கள் சொன்னால் தானே தெரியும்.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பர்த்டே செலிப்ரேஷன் அரேஞ்ச் பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட சித்தப்பா தான். சித்தப்பாக்கு ரொம்ப ரொம்ப thanks.
<laughs> இதுக்கெல்லாம் இதுக்கு மேலே thanks சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் என்னோட கடமை. என் பிள்ளைக்கு நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
சரி, இப்போ நான் அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன்.
என்னத்த சொல்ல போறான்னு தெரியலையே. கிறுக்கி கணக்கா எதையாவது உளறிட்டு கிடக்குறா.
I love Kathir. Kathir, will you marry me?
Anjali,
இங்கே பாருங்க கதிர், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள், என்னை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா? எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ இப்போ அதுவே என் கண்ணு முன்னாடி நடக்குது. இதுக்கு தான் இங்கெல்லாம் வர வேணான்னு சொன்னேன். என் பேச்சை கேட்டாரா?
இவ பாட்டுக்கு மயக்க பிடிச்சி லவ் பண்ணுற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறா. யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்குதுங்க?
இங்கே பாரு அஞ்சலி, எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை. இதுக்கு தான் நீ என்னை இங்கே கூப்பிட்டேன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருக்கவே மாட்டோம். நாங்கள் கிளம்புறோம் சார், என்னை மன்னிச்சிருங்க.
அஞ்சலி, முதல்ல உள்ள போ.
கதிர், எங்கள் சித்தப்பா எதுவும் சொல்லுவாங்கன்னா பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க.
இங்கே பாரு, உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? எனக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. என்னை என்ன நீ நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. உன்னை ஜஸ்ட் நான் என் கிளாஸ்மேட்டாக மட்டும்தான் பார்க்குறேன். நீ கண்டதையும் நினச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
மாப்பிள்ள, சார் இருக்காருடா, சத்தம் போடாத.
ஹே சார் இருந்தா என்னடா, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எந்த தப்பு பண்ணல. இங்கே பாருங்க சார், கூப்பிட்டு எங்க மரியாதைக்கு தான் வந்தோம். நாங்கள் கிளம்புறோம். உங்கள் பிள்ளைய நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அடக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
என்ன கதிர், அப்போ நம்ம பழகுனதெல்லாம் பொய்யா? ஏன்னா உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏய் என்ன நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தது என்னன்னு உளறிட்டு இருக்கா? உன் கூட ஜஸ்ட் நான் பேச மட்டும்தான் செஞ்சேன். வேற என்ன பண்ண? நீ என்ன என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
என்ன கதிர், நம்ம வெளியே போனது பழகுனது அது எல்லாமே அப்போ பொய்யா?
இங்க பாருங்க சார், இதுக்கு மேலே இவ பேச விட்டு வேடிக்கை பார்த்துருந்தீங்கன்னா நானே இவ்வளோ ஏதாவது பண்ணிடுவேன். கூட்டிட்டு போங்க சார்.
எப்பா, நீங்க கிளம்புங்க, நான் அவளை பாத்துக்கறேன்.
என்ன பழகுன என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா? என்ன ஆச்சு? எனக்கு தெரியாம ஏதாவது நடந்ததா? கதிர், என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கதிர், எங்க சித்தப்பா பார்த்து தானே நீங்க பயப்படுறீங்க. பயப்படாதீங்க கதிர், நான் என்ன சொன்னாலும் எங்க சித்தப்பா கேட்பாரு.
அஞ்சலி, இதுக்கு மேல நான் பார்க்க மாட்டேன். உள்ள போன்னு சொன்ன உன்ன.
நான் போக மாட்டேன் சித்தப்பா, எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். கதிர், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களா மாட்டீங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க.
இங்க பாரு, உன்கிட்ட நான் பேசுறதே பெரிய விஷயம். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், பண்ணிக்க மாட்டேன், பண்ணிக்க மாட்டேன். நான் சொல்லவே இல்லைங்கிறேன். திரும்பி திரும்பி நீ எதாவது உளறிட்டு இருக்க.
இல்லை கதிர், நீங்க தான் ஏதோ மாற்றி மாற்றி பேசுறீங்க.
என்னப்பா கதிர் இது? நீ நல்ல பையன் நினைச்சிட்டு இருந்தா இவன் என்ன இப்படி சொல்றா?
சார், அஞ்சலி தான் ஏதோ தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கா. நீங்களுமா?
என்னம்மா, யார் சொல்றதுதான் நான் நம்புறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதையும் இப்ப பேச வேண்டாம். அஞ்சலி, உள்ள போன்னு சொன்னேன்.
இங்க பாருங்க சார், அஞ்சலி இப்படி பேச இதே கடைசி முதலமா இருக்கட்டும். இதே மாதிரி இன்னொரு டைம் என்கிட்ட வந்து பேசினா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உங்க பிள்ளைய நீங்க தான் பாத்துக்கணும்.
கதிர் போகாதீங்க கதிர், ப்ளீஸ் இங்கே இருங்க.
சார் என்ன உங்க பிள்ளைக்கு நான் பைத்தியம் பிடிச்சிருக்கா?
இவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு மேலே இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
டி மச்சான், உங்க பாடுற மலர் அழுதுட்டே இருக்கா. சார் நாங்கள் கிளம்புறோம். நீங்க உங்க பிள்ளைய அடக்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
போகாதீங்கன்னு சொன்னேன், நீங்கள் எதுக்கு போறீங்க? எனக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
ஏய், இது சரியான மென்டல் தான், வாடா போலாம்.
நான் ஏமாந்துட்டேன், நான் தான் ஏமாந்துட்டேன். கதிர், இப்போ மட்டும் நீங்கள் இங்கேருந்து போனீங்க அப்புறம் என்ன உயிரோடய பார்க்க முடியாது.
அஞ்சலி, நானும் போனா போது போனா பொறுத்து போனா என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்ன எதுக்கு சித்தப்பா அடிச்சீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
இங்க பாரு, இன்னமும் உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல. அதுக்கு முன்ன இன்னும் நாலு சாத்து சாத்தணும். என்ன பண்ணிட்டு இருக்க நீ? மானத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டியா அஞ்சலி?
சித்தப்பா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், என் வாழ்க்கை இது. நான் என்ன முடிவு பண்ணுமோ அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க. இங்கே பாருங்க கதிர், நான் அடி வாங்குறது எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் எனக்கு கிடைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். தயவு செஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க. உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போலேருந்து தெரியுமா? ஒரு நாள் உங்களை ட்ரெஸ் எடுக்கும்போது மாலில் பார்த்தேன். அப்போ இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. ப்ளீஸ் கதிர், என்னை கல்யாணம் பண்ணிக்கங்க ப்ளீஸ்.
சார், உங்கள் பிள்ளைக்கு மென்டல் தான் பிடிச்சிருக்கு. கூட்டிகிட்டு போய் பைத்தியார் ஆஸ்பத்திரியில் சேருங்க, இல்லைன்னா டாக்டர் கிட்ட காட்டுங்க. சரியான மென்டல். டேய் மலர் அழுதுட்டே போறா, வாடா போகலாம். நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே என்னன்னா நல்லா இருக்காது.
கதிர் போகாதீங்க கதிர்.
கையை விட சொல்லுங்க சார்.
நான் விட மாட்டேன். இங்கேருந்து நீங்கள் போகாதீங்க.
அஞ்சலி கையை விடு.
ப்ளீஸ் கதிர், போகாதீங்க கதிர்.
கையை விடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு டைம் என்கிட்ட வச்சுக்கிட்டா ஜாக்கிரதை. வாடா போகலாம்.
இவளா இவ இதுக்கு இங்கே நின்றுட்டு நம்மளே பார்த்துட்டு இருக்கா? இவகிட்ட எதுவும் சொல்லாமல் போலான்னா கடைசியில் இங்கே வந்து நிற்கிறாளே. தலாங்காம போனவன். இவனால தான் என் குடும்பமே நாசமாக போய் நிற்கிது. இவளை என்னைக்கு அடிச்சு விரட்டுறமோ அப்பதான் இந்த வீட்டுக்கு பிடிச்ச எல்லாமே கழியும். சி, என்ன அத்தை ஜூஸ் எடுத்துட்டு எங்கே போகிறாங்க? ரகத்தாரவங்க போயிட்டு போயிட்டு வராங்களே, என்ன விஷயம்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. லைட்டாக கேட்டு பார்ப்போமா? பண்ணினா என்ன, அம்மா பாட்டுக்கு போவோம். ஒரு விக்கெட்டவன். அத்தை ஒரு நிமிஷம். என்ன கவியா? யாருக்கு அத்தை ஜூஸு? ரகத்தானுக்கா? இல்லைம்மா, ரம்யாக்கு. என்ன? ஆமாம்மா, ரம்யாக்கு தான். ஏன், எதுக்கு கேட்குற? என்ன அத்தை அவளுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு போறீங்க? புதுசாக இருக்குது இதெல்லாம் பார்க்க. அவளுக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனால தான் ஜூஸ் கொண்டு போகிறேன். உனக்கு ஏதாவது இதில் பிரச்சனை இருக்கா என்ன? என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? அவளை திட்டிட்டு இருப்பீங்க, இன்னைக்கு என்னன்னா அவளுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கிறீங்க. இதெல்லாம் புதுசாக இருக்கே அத்தை. இங்க பாரு, என் மருமகளுக்காக நான் ஜூஸ் எடுத்துட்டு போகிறேன், இதில் உனக்கு என்ன பிரச்சனை? அத்தை என்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் கிளம்புறேன், சும்மா அதை இதையும் கேட்டுட்டு இருக்காது. அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை. இங்கே பாரு கவியா, ரகு உள்ளதான் இருக்கான். ஜூஸ் கொடுக்கறதுலாம் ஒன்றும் குறைஞ்சி போகிறதில்ல. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் கொண்டு போகிறேன். சும்மா நீ எனக்கு கேள்வியாக கேட்டுட்டு இருக்காத. எனக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்குது. சமைக்கணும், கூட்டணும், கழுவணும், இது எல்லாம் நான் தான் பார்த்தாகணும். அதனால உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என்ன கேள்வி கேட்காத. என்னது இது? இது கனவா இல்லை நிஜமா? இந்த அத்தை நம்மளை திட்டிட்டு அவளுக்கு ஜூஸ் எடுத்துட்டு போகிறாங்க. சரியில்லையே. எங்கேயோ இடிக்குது, என்னன்னு தெரியல. ஒரே நாள் அத்தை இப்படி மாற்றி பேசுகிறாங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடானா மருமகங்கிறதுக்கு பாசம் பொங்குது. என்ன நடந்திருக்கும்? என்ன விஷயம்னு தெரில, சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இவ்வளோ அசால்ட்டாக இருந்துட்டோமே. சரியா வராது, பிளான் பண்ணும்.
சரிங்க, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
நானும் தான் ரம்யா. அப்புறம் அப்பாவாவும் அம்மாவாவும் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, ஹாப்பி இல்லாமையா இருக்கும்.
நான் அதை சொல்லலை.
வேற என்ன?
அத்தை உங்ககிட்டயே பேசுகிறாங்க, என்னையும் நல்லா பார்த்துக்கிறாங்க, அதை தான் சொன்னேன்.
ஓ, அதான் சொன்னியா? எதையும் நம்புறக்கு இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு.
எப்போ பாரு அத்தையை சந்தேகப்பட்டதே உங்களுக்கு வேலையாக போச்சு. உண்மையாலும் சொல்கிறேன், அத்தை மாறிட்டாங்க.
பார்க்கலாம், போக போக தான் எல்லாம் தெரியும். இங்கே தானே இருக்க போகிறேன், கண்டுபிடிக்கிறேன்.
சரி ஓகே, பார்க்கலாம். ஏங்க, அம்மா கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த சொல்லணும்ல, எப்போ சொல்லலாம்?
என்ன நீ சொல்லாமல் இருக்கியேன்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கால் பண்ணி சொல்லிடலாம் ரம்யா.
ஆமாங்க, சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதுதான்.
நான் சொல்ல வேணாம்னு சொல்லவே இல்லையே, தாராளமாக நீ கால் பண்ணி சொல்லு.
ம் ஓகேங்க. எப்படி பார்க்குறான் இவளை வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம எப்படி மறைக்க போகிறோம், என்ன ஏது எனக்கு ஒன்றும் புரியலையே. இவ பார்க்குற பார்வையே ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கா. இவ தான் நல்லவளே கிடையாது, என்ன பண்ண காத்திருக்காளோ. என்ன ஏதோ டென்ஷனாக புலம்பிட்டே வரீங்க? ஒன்றும் இல்லாமா, சில பார்க்கக்கூடாது உங்களை பார்த்துட்டேன், அதுதான். என்னத்த சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. செம்மடி சொல்கிறேனே தப்பா எடுத்துக்காத. அந்த காவியா இருக்கனால வீட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஏன் அத்தை, சொன்னால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல? நான் சொல்கிற வரைக்கும் சொல்ல வேண்டாமா, நான் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன்.
அம்மா இப்படி பேசல எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அத்தை. நீங்கள் என்னடானா இப்படி சொல்கிறீங்க? ரம்யா, நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. சில விஷயத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அத்தை சொல்கிறதுல ஒரு காரணம் இருக்குது, புரிஞ்சுக்கோ. சரிங்க அத்தை. எங்கள் அம்மா கிட்ட சொல்லட்டுமா வேண்டாமா? ஐயோ, உங்கள் அம்மா கிட்ட தான் சொல்லணும். நான் அவங்க கிட்டலாம் சொல்ல வேணாம்னு சொல்லலை, வீட்டில் இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். சரிங்க அத்தை. அப்புறம் உங்கள் மாமா வெளியே தான் போயிருக்காரு, அவர்கிட்ட வேணா சொல்கிறேன்னா சொல்லிக்கோ. அப்படியே சொல்கிறீங்க, மாமா கிட்ட சொல்லட்டுமா? ஆ, அவர்கிட்ட சொல்லுமா, நான் அவர்கிட்ட எப்படி பேசணுமோ பேசிக்கிறேன். சரியா? இந்தா உனக்கு லெமன் ஜூஸ் தான் கொண்டு வந்தேன். அத்தை மேங்கோ ஜூஸ் கொண்டு வரலையா? ஏமாடி, இந்த மாதிரி நேரத்தில் மேங்கோ ஜூஸ்லாம் குடிக்கக்கூடாதுமா. நீ இது குடி, இது நல்லாயிருக்கும். மேங்கோ வந்து சூடு இல்லை, அது வேண்டாம். சரியாம்மா? சரி பரவாயில்ல அத்தை, நீங்கள் போட்டு கொடுத்தது எதா இருந்தா என்ன. <laughs> சரிம்மா, இந்தா உட்காருங்க அத்தை. நின்றுட்டே இருக்கீங்க. இல்லைம்மா, கிச்சனில் வேலை கிடக்குது. உனக்கு மத்தியானத்துக்கு நானே ஏதாவது சமைச்சு தரேன்.
கவனிப்பெல்லாம் நல்லா பலமாக தான் இருக்கு.
எப்பா ரகு, நீ என்ன இன்னும் சந்தேகப்பட்டுட்டே தான் இருக்கியா? அவர் கிடக்குறாரு அத்தை, உங்க மருமக நான் இருக்கேன், நான் சப்போர்ட் பண்ணுவேன். நீ புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதுமா. சரி ஜூஸை குடி. ம் சரிங்க அத்தை. ஆமா, செக்கப்ல எதுவும் போலையாம்மா? <laughs> ஏன் அத்தை வீட்லயே ஒரு டாக்டர் வச்சுட்டு வெளியே செக்கப் போகணுங்கிறீங்க? இருந்தாலும் ஒரு லேடி டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரிம்மா, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்புறம் என்ன அத்தை, அவர் தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டார்ல, போயிட்டு வந்துடலாம் விடுங்க. சரிம்மா. சரி நீ ஜூஸை குடி, மத்தியானம் போய் அத்தை சமைக்கிறேன். ஏதாவது செஞ்சாதான் அப்புறம் உனக்கு பசிக்குள்ள. ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடணும், நிறைய உனக்கு செஞ்சு வைக்க வேண்டியது இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க அத்தை, நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா வந்து? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ தயவு செஞ்சு ரூம்லேயே ரெஸ்ட் எடு, கீழே கூட வர வேணாம், ஸ்டெப்பு அதிகமாக ஏறி ஏறி இறங்காத. சரியா ரம்யா? ம் சரிங்க அத்தை. சரி ரகு, நீ பார்த்துக்கடா. <laughs> அவரு பார்த்துக்காமே அத்தை, பார்த்துட்டு தானே இருக்காரு.
என்னம்மா, என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்காம இருப்பேனா? கவலையை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, நான் ரெடி பண்ணிட்டு அப்புறமா உனக்கு மேலே கொண்டாந்து சாப்பாடு தரேன். ஐயோ அத்தை, எதுக்கு மேலே தான், நானே கீழே வரேன். சொன்னா கேளுமா, இங்கே இரு. சரிங்க அத்தை.
நீ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு. இல்லைன்னா முடிஞ்சா அவங்கள நேரடியாக கூட வந்து பார்க்க சொல்லு, வீட்டுக்கு வர சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தை உண்மையாக சொல்கிறீங்க? இதில் என்ன இருக்கு, வந்து பார்க்கட்டும். அவங்களுக்கும் பிள்ளை வீட்டுக்கு வரணும்னு ஆசை இருக்கும்ல, வரட்டு விடு. ம் சரிங்க அத்தை, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரிம்மா. அந்த பணக்காரிக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். என்ன பண்ணலாம்? ம் முதல்ல இவர் வரட்டும், பேசி ஒரு முடிவு எடுக்கணும். இவளை இப்படியே வீட்டில் வச்சுட்டோம்னா எதுவும் சரியாக வராது. பார்க்கறேன்.
என்ன ரம்யா, சடனாக இவ்வளோ சேஞ்சஸ் அம்மா கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எப்படி?
மாறினாலும் தப்பு, மாறானாலும் தப்பு. மாறுறாங்களே நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான்.
ம் பாடுறா, அத்தை திருந்திட்டாங்கன்னா அத்தைக்கு சப்போர்ட்டு. ம்
<laughs> அப்படியெல்லாம் இல்லை.
சரி, ஜூஸை குடி, கையில வச்சுட்டு இருக்கேன்.
ம் சரிங்க. வாவ், ஜூஸ் நல்லா இருக்குங்க.
ம் நம்பிட்டேன், குடி குடி. இங்கே பாரு ரம்யா, லெமன் ஜூஸ் யார் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இருந்தாலும் அத்தை போட்டு கொடுத்தல, அதான் ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்கு.
பரவாயில்லையே, அத்தை மனசு மாறினதும் போதும், கடைசியில் அத்தானை கழட்டி விட்டு இருக்கே.
<laughs>